குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
அன்பான விருச்சிக ராசி நேயர்களே, நீங்கள் வாழ்க்கை என்பது எப்படிப்பட்டது என்பதை மிகவும் நுட்பமாக சுயமாக, சுயம்புன்னு சொல்லுவாங்களே அதுபோல் ஒவ்வொன்றையும் அடிபட்டு மிதிப்பட்டு சின்னாபின்னமாகி தான் உங்கள் அறிவை நீங்கள் வளர்த்துக்கணும். ஏனென்றால் நான் நேராக வாழ்ந்தேன், நேராக எல்லாத்தையும் அடைஞ்சேன்னு சொல்லவே முடியாது. அதே ராசிக்கு 6ஆம் இடத்தில் அந்த செவ்வாவோட வீடாக இருக்கிறதுனால எதிரியும் ருணரோக பிணிப்பீடை அப்படிப்பட்டவர்கள் தன்னுடைய வீட்டில் இருந்தால் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை, அவர்களுக்கு உதவ வேண்டிய சூழ்நிலையில்தான் சிறு வயதில் நீங்கள் ஆரம்பிச்சிருப்பீங்க வாழ்க்கையை. இந்த வாழ்க்கைக்கு ஒரு தெளிவுபடுத்துவதற்காக இந்த 2025வது ஆண்டு உங்களுக்கு வருகிறது. இந்த 2025ஆம் ஆண்டானது உங்களுக்கு என்ன செய்யும்னா, அக்காடான ஒரு இடத்துல நான் உக்காந்தேன்டா ஆன்ற மாதிரி எண்ணத்தை வச்சிருப்பீங்க. ஆனால் உட்கார விடுமான்றதான் உங்கள் கேள்வியாகவும் வச்சுருப்பீங்க. ஏனென்றால் சும்மா இருந்தாலும் கூட உங்கள் மனசு சும்மா இருக்காது. நீங்கள் தயவு செய்து என்ன செய்ய வேண்டுமென்றால், உங்களுக்கு லாபம், உங்களுடைய உயர்வுக்கு காரணம் எல்லாமே சந்திரன் தான். ஆனால் சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்தால் உங்கள் வாழ்க்கை அமோகமாக இருக்கும். அது தாயாலேயோ இல்லை தாரத்தாலேயோ உங்களுக்கு மனநிலை பாதிக்கப்படும். அந்த தாயாலேயோ இந்த தாரத்தாலேயோ உங்களுடைய மனநிலை பாதிக்கப்படாது இருப்பதற்கு உங்களுடைய பிறந்த நேரத்தில் அவர்கள் சரியாக இருந்தால் சரியாக இருக்கும். இல்லை என்றால் இப்பொழுது அது பாதிப்பு வரும். அதை உங்களுடைய அந்த பழைய கணக்கோடு இந்த கணக்கை இணைத்து பார்த்தால்தான் அதோட தன்மை தெரியும். எப்படிப்பட்டவர்கள் அந்த விருச்சிக ராசியில் பிறக்கிறார்கள் என்றால், அவர்கள் வரம் வாங்கி வரும்போதே என்னென்னு கேட்டால், இவர் தேள் கொட்டுற மாதிரி கொட்டுவாரே, இவர் விஷமமாச்சே, இவர்கிட்ட நம்ம எந்த சொல்லு சொன்னாலும் கேட்க மாட்டார், இப்படி முன்னப்பின்ன தெரியாதவங்க கூட பேசுகிற மாதிரி ஆக்கி விட்ருவாங்க. ஆனால் எவ்வளோ உத்தமமான மனோபக்குவம் உடையவர்கள் என்பது பிறருக்கு தெரியாது. இந்த ராசிக்காரர்களில் நிறைய பேர் திருமணம் ஆகிறது கஷ்டம். இந்த திருமணத்திற்கு முன்னாடி பல இன்னல்களை அடையணும். திருமணமாகி அவங்களுக்கு மனைவி அமைஞ்சிட்டா அவர்களைப் போல பாக்கியவான்கள் எதுவும் கிடையாது. ஆனால் திருமணமான பிறகு தவறான முறையில் தன்னோட அறிவை தானே கெடுத்துக்கூடாது, அதில் போய் சிக்கிடக்கூடாது. 2க்கு 5 கூடிய குரு பகவான் வந்து என்ன பண்ணுவார்னா, உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டு பண்ணாலும் ஒரு ஆணவத்தை உண்டு பண்ணிடுவான். அந்த செவ்வாய் ஆணவத்தை உண்டு பண்ணி என்ன பண்ணா, உங்களை வந்து மது மாது இது மாதிரி வழியில் பிடிச்சி இழுத்து உங்களை கொண்டாந்து ஒரு திசை திருப்பி வீட்டுக்குள்ளே போராட்டத்தை உண்டு பண்ணி விட்ருவான். அப்படிப்பட்ட போராட்டத்தில் மாற்றாமல் நீங்கள் உங்களையே உணர்ந்தால் நீங்கள் மிக மிக அற்புதமாக இருப்பீர்கள். முருகப்பெருமானையும் ஐயப்பனையும் வழிபட்டு அதன் மூலமாக உங்களுடைய ஞானத்தை வளர்த்து கொள்வதற்கு ஏற்ற காலம் இந்த 2025. இந்த நேரத்தில் உங்களுடைய அறிவை நீங்கள் பக்குவமாக எடுத்து சென்றீர்களானால் உங்களுக்கு யாராலும் எந்த துயரும் வராது. அப்படி வராது இருப்பதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்களுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, யார் எது செஞ்சாலும் அது பொருள்படுத்தக்கூடாது. பழைய விஷயங்களை நீங்கள் திருப்பி திருப்பி கொண்டு வராதிங்க. என்னைக்கோ எப்போவோ யாரோ செஞ்சிருப்பாங்க, அது ஒரு அனுபவத்துக்காக நீங்கள் வளர்வதற்காக செய்தது. அதை இன்று கொண்டு வந்து அதை நினச்சி உங்கள் உடலையும் உங்கள் உள்ளத்தையும் கெடுக்கின்ற அளவுக்கு அந்த கிணறு ராசின்னு சொல்லக்கூடிய அந்த ராசி கீழே எடுத்துகிட்டு போயிடும். அப்படி கீழே எடுத்துகிட்டு போகிறதுனால உங்களுக்கு பாதிப்பு வரும். அந்நிய நாட்டு நபர்களோடு உங்களுடைய தொடர்பு இருக்கும். இல்லைன்னாலும் அந்நிய நாட்டு நபர்களோடு தொடர்பு வையுங்கள். ஒரு க்ஷேத்திரங்களுக்கு போகிறவங்களோடு உங்களுடைய தொடர்பு வைங்க. உங்களுக்கு அதுவே உங்களுக்கு பரிகாரமாக மாறும். நீங்கள் போகிறீங்களோ இல்லையோ, போகிறவங்களுக்கு உதவி செய்யுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு நாள் கனவும் எந்த ஒரு பிரச்சனை இல்லாத இன்னைக்கு போகுமா, அடுத்த மாதம் போகுமா, இந்த ஆண்டு போகுமான்ற கேள்வி இயற்கையாகவே இருந்து கொண்டிருக்கும். ஏனென்றால் பிறருக்கு உழைச்சி தன்னை மடிய வைக்கக்கூடிய ராசி தான் இந்த விருச்சிக ராசி. நீங்கள் பாருங்கள், நூற்றுக்கணக்கான குஞ்சு அந்த தேள்கிட்ட இருக்கும். அந்த தேள் வாழை மரம் போல் அது குஞ்சுகளை பொறிச்சிட்டா செத்து போயிடும். வாழை மரமும் அது கொலை தள்ளிட்டா அது செத்து போயிடும். ஆனால் அது வம்சாவழியை விருத்தியாக்கும். அப்படிப்பட்ட ராசிக்குடைய நீங்கள் வம்சாவழியை வளர்த்து விடுவதற்காக தான் நீங்கள் வந்திருக்கீங்க. ஆகையினால் உங்களுடைய காலிலோ உங்களுடைய முதுகு தண்டுவடத்திலோ எந்த காயமும் அடிபடக்கூடாது, ஆப்ரேஷன் வரக்கூடாது. அது மாதிரி வராத அளவுக்கு நடந்துங்க. உங்களுக்கு எந்த விதத்திலேயாவது உங்கள் சுகம் கெடுதா, இல்லை தாயின் மூலம் சுகம் கெடுதா, அப்படிப்பட்ட நிலையில் நீங்கள் தவிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இருந்தாலும் உங்கள் பிறப்பின் ரகசியத்திற்கேற்ப உங்களையே நீங்கள் பக்குவப்படுத்துங்கள். அந்த முருகப்பெருமானின் அனுகிரகத்தாலும் உங்களுடைய ஆத்ம ஞானத்தின் அனுகிரகத்தாலும் உங்களோட வம்சாவழிகள் உங்களை பாதுகாக்கும். அதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் Siddha Yogi Perambalavanan. நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.